அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 106வது பாடல். கொல்லி தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்தரு அருள் ஒரு கோடி முத்தம் அள்ளி கொழிக்கும் கடற் செந்தின் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்த தவனே, மயிலேறிய மாணிக்கமே. விளக்க உரை. இந்த அற்புதமான திருப்புகழ் அடியில் அருணகிரிநாதர் சுவாமிகள் முருகனை எதிர்கொள்ளும் பக்தியின் உச்ச பரவசத்திலும் தன் அக உளைச்சலை அடக்க முடியாத மெய் உணர்ச்சியுடன் அவர் கூறும் வார்த்தைகள் வெறும் அழகு மட்டுமல்ல, அவை நம் மனதின் துயர சுழற்சியையும் முருகனின் அருள் சுழற்சியையும் நன்கு எடுத்துரைக்கும் தத்துவநயமும் பகவத் பரிவும் நிறைந்தவை. கொல்லித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன், கொல்லித்தலம் நெருப்பு எரிகின்ற இடம், எறும்பது போல எறும்பு அதன் மீது விழும்போது எரிந்து அழிகின்றது. குலையும் என் உள்ளம், என் மனம் அதுபோல் சிதைந்து தவிக்கின்றது. இது பக்தியின் உச்ச உணர்வான அகத்துயர விழிப்புணர்வு. அருணகிரிநாதர் தமது உள்ள துயரங்களை எறும்பு நெருப்பில் விழும் வேதனைகள் போல விவரிக்கின்றார். கொல்லித்தீ உணர்வுகள், ஆசைகள், ஏக்கம், எறும்பு உள்ளம் எரிகின்றது, தாங்க முடியாமல் துடிக்கின்றது. இது ஒரு அதிக தீவிரமான உள்புலம்பல். அதே நேரத்தில் முருகனை நோக்கி என் உள்ளத்தின் குழப்பத்தை நீக்கி அருள்வாய் என்று வேண்டுவது. உள்ளத்துயரை ஒழித்து அருளொரு கோடி முத்தம். உள்ளத்துயரம் மனதில் ஆழமாக அடங்கிய வேதனை, வினை. ஒழித்தருளாய், அழித்து அருள் செய். ஒரு கோடி முத்தம், கோடிக்கணக்கான முத்துக்கள். துர்ப்புகழ், அருள், அமைதி. இங்கு அவர் முருகனை வேண்டுகின்றார். நீயே என் துயர தீயை அணைக்கும் மழை போல மெய்யான அருள் முத்தங்களை பெய்ய வேண்டும். முத்தம் என்பது இங்கு அருள் கனிவு எனும் உருவகம். ஒரு கோடி முத்தம் முருகனின் பஞ்ச கிருபை. அன்பு, அருள், அறிவு, அமைதி, ஆத்ம புண்ணியம். என் உள்ளத்துள் இருக்கின்ற மன வெதுப்பாடுகளைக் கண்டு அருள் மழையாக முத்தங்கள் போல என் மேல் பொழிய வேண்டும். தெல்லிக் கொழுக்கு கடற்செந்தின் மேவிய சேவகனே. தெல்லிக் கொழிக்கும் பளிச்செனவும் சுத்தமாகவும் பிரகாசிக்கும் கடற்செந்தின் சமுத்திர கம்பீரம் கொண்ட சிவப்பு நிறம், திருச்செந்தூர் கடல் போன்ற மேவிய சேவகன் குடியிருக்கும் தோன்றி நின்ற வீரன். இது முருகனின் திருக்கோல பரிசு. அவர் பவள நிறம் கொண்டவர், ஆழமான தெளிவும் கருணையும் உள்ளவர். தெள்ளிக் கொழிக்கும் கடற் செந்தின் என்பது முருகனின் தோற்றம் மட்டுமல்ல, அவர் உள்ளே உள்ள அருள், ஞானம், பரிசுத்த தன்மை எனும் உணர்வு பூர்வமான வடிவம். சேவகனே சேவை செய்பவன், ரக்ஷகன், வீரன். இங்கு அருணகிரிநாதர் முருகனை பக்தனின் உழைப்புக்கு பதில் தரும் கருணை வீரன் என்கின்றார். வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. வள்ளிக்கு வாய்த்தவன் வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்டவர். மயிலேறிய மயில் வாகனத்தில் திருவிளையாடல் புரிபவர். மாணிக்கமே மாணிக்கம் கம்பீரமான ஒளிரும் முத்து, மெய்ஞான ஒளி. வள்ளி இச்சாசக்தி, பக்தியின் தேடல். மயில் அகஞானத்தின் வாகனம், அழகு, அறிவு, அடக்கப்பட்டு நடக்கும் மனம். மாணிக்கம் மிக உயர்ந்த நிதியம், ஞானத்தின் விளக்கமான முத்து. இங்கு முருகனின் முழு பராபரகம் கொடுக்கப்படுகிறது. வள்ளி அன்பின் ரூபம், மயில் தூய மனதின் அடக்கம், மாணிக்கம் பரம ஞானம். இது முருகனை பரமானந்த உருவமாக பார்ப்பது. முருகா, என் உள்ளம் எறும்பு கொல்லி தீயில் விழும்படி எரிகின்றது. நான் அந்த வேதனையால் சிதைந்து விடுகின்றேன். அந்த ஆழமான துயரத்தை நீ காணும் புண்ணிய நாயகனே, ஒரு கோடி அருள் முத்தங்களை என் மேல் பொழிய வேண்டும். நீ தூய செந்தாமரைகளினின்று தோன்றும் கடல் போல ஆருயிர் கொண்ட ஒளி வடிவமானவன். வள்ளியின் நாயகனே, மயில் வாகன சேவகனே, நீயே என் ஆன்மாவின் மாணிக்கம். என்னை காக்கவும் ஆட்கொள்ளவும் வேண்டுகின்றேன். துயரமென்ற தீயை அருளால் அணைக்கும் மழை நீ. பாவமென்ற பாசத்தை வேலால் கிழிக்கும் வீரன் நீ. வள்ளியின் நெஞ்சின் வாழ்வா என் உள்ளம் உறைவாய். மயிலின் மீது வரும் ஒளிவேல் மாணிக்க மேகம் நீ. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.